அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ள வீடியோவாக இது இருக்கலாம். எதை எடுத்தாலும் உனக்கு முன்னோர்கள் செய்த கர்ம வினைன்னு சொல்கிறாங்க. இந்த பிறவியில் நான் நிம்மதியாக வாழ முடியாதா அப்படின்னு கேள்விகள் வருது. இந்த பூமியில் கஷ்டப்படுறவங்க அதிகம். ஜாதகத்தை பார்த்தா பித்ரு தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, இந்த தோஷம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உலகத்தில் எவனோ ஒருத்தன் எனக்கு மாற்றங்கள் வராதா, எனக்கு ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு புலம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கோயிலுக்கு போகிறது, விளக்கேற்றுறது, வீட்டில் சாமி படங்களுக்கு முன்னாடி விளக்கேற்றுறது, இதெல்லாம் ஒன்றுமே இல்லையா? எந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டாலும் எதுவும் நடக்கலை, இதெல்லாம் ஒரு வேஷமா அப்படின்னு சொல்லி கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கடவுள் அனைத்தையும் படைத்து, செல்வங்களையும் படைத்து, எல்லா செல்வங்களையும் நம்ம அருகில் தான் வச்சிருக்காரு. தாத்தா பாட்டி அம்மா அப்பா தான் இந்த பூமியில் நமக்கு குலதெய்வம். இவங்க இந்த பூமியில் எப்படி வாழணும்னு நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. வாழ்வின் நெறி, வாழ்வின் முறை, அதை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டால் வெற்றி நிச்சயம். அரச மரம் என்பது செல்வத்தை கொடுக்கக்கூடிய குரு. அத்தி மரத்துக்கு விதியை மாற்றும் சக்தி இருக்குது. அத்தி மரத்தில் நரசிம்ம சரஸ்வதி குடியிருப்பார். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கேட்டிங்கன்னா வேண்டுதல் நிறைவேறும். வாழ்க்கையில் இன்னும் உயரணுமா? வழி இருக்குது. நாவல் மரத்தில் எதை எழுதி வச்சாலும் அது அப்படியே நடக்கும். மாமரத்தடியில் உட்காந்து திட்டம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக திட்டம் செயல்படும். நீ எவ்வளவு பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, தொட்டாஞ்சினிங்கின்னு ஒரு செடி இருக்குது. தினமும் தொட்டு தொட்டு பழகினா, பழகின பிறகு அது நீ தொட்டால் எப்போ சுருங்காமல் இருக்கோ அப்போ நீ எதை கேட்டாலும் அது நடக்கும். தொட்டாஞ்சினிங்கி ஒரே நொடியில் நவ கிரகங்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய சக்தி இருக்குது. இந்த உலகம் எல்லாத்தையும் மறைச்சி தான் வச்சுருக்கு. பிறப்பை மறைச்சி வச்சுருக்கு, இறப்பையும் மறைச்சி தான் வச்சுருக்கு. உங்கள் வாழ்க்கையில் பணம் வரணுமா? வன்னி மரத்து இலையை கூடவே வச்சுக்கோங்க, பணம் கண்டிப்பாக வரும். மரம்தான் நமக்கு முதல் கடவுள். உன் மனம் எதை விரும்புகிறதோ அது கண்டிப்பாக நடக்கும். இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுக்கும். ஒரு கோயிலை சுற்றினால் நம்மீது உள்ள நச்சு சக்தி வெளியில் போயிடும். கடவுள் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோ அதுவே பெருசாக நினைங்க, சந்தோஷப்படுங்க.
ஏழரை சனி வந்தால் பைரவருக்கு விளக்கு போடுங்க. சூரியனை போற்ற போற்ற தொழில் சிறக்கும். நன்றி.